பெரிய மனுஷன் செய்யற வேலையா இது? கமலை விரட்டியடிக்கும் சத்தம். நடிகர் கமலுக்கு இது போதாத காலம் போல. முன்னர் எந்த bigboss நிகழ்ச்சி மூலம் கமல் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்தாரோ, இன்று அதே bigboss நிகழ்ச்சி மூலம் கமல் மக்கள் மத்தியில் அவரது செயல்பாடு மூலம் அதிருப்தியை சந்தித்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் கமல் செய்த தில்லுமுள்ளு என பலரும் கமலை விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த வாரம் bigboss டபுள் எவிக்ஷன் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சிங்கிள் எவிக்ஷனுடன் bigboss முடித்துக் கொண்டுள்ளார். ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மாயா, நிக்சன் இருவரையும் வீட்டினுள் தக்க வைத்து ரவீனாவை bigboss வெளியேற்றியிருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள் ஒவ்வொரு முறையும் நீங்க மாயா, நிக்சன் ரெண்டு பேரையும் காப்பாத்த யாரையாவது பலிகடா ஆக்குறீங்க, ரசிகர்கள் நடத்திய வாக்கெடுப்பு, பல்வேறு நிறுவனங்கள் நடத்தும் வாக்கெடுப்பு என எல்லாத்திலையும் மாயா நிக்சனை விட அதிக வாக்குகள் ரவீனாவுக்கு கிடைச்சது. ஆனா வாக்கெடுப்பு எதையுமே நீங்க கணக்குல எடுத்துக்காம இப்படி ஒவ்வொரு போட்டியாளரா வெளியே அனுப்புறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. மத்த சீசனோட ஒப்பிடும் போது இந்த சீசன் bigboss இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு என சமூக வலைதளங்களில் புலம்பி வருகின்றனர். இன்னும் 10 நாட்கள் மட்டுமே இறுதி போட்டிக்கு இருப்பதால் பிக் பாஸால் தக்க வைக்கப்படும் அந்த 5 பேர் யாராக இருப்பார்கள் என்ற கேள்வி எழுந்த நிலையில் கமல் எப்படியும் மாயாவை காப்பாற்றி விடுவார் எனவும் நல்ல போட்டியாளர்களுக்கு இங்கு மதிப்பில்லை எனவும் பலரும் கமலை விமர்சனம் செய்து வருகின்றனர். சினிமா மட்டுமின்றி அரசியல் என்ற பொது வாழ்விலும் இருக்கக்கூடிய பெரிய மனுஷன் கமல் செய்யக்கூடிய வேலையா இது என பலரும் பல்வேறு வழிகளில் கமலை நோக்கி தங்கள் விமர்சனத்தை வைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ. அண்ணா இருக்காரு, அண்ணா இருக்காரு. எங்க இருக்காருன்னா சென்னையினுடைய டிவி ஸ்டூடியோல இருக்கார், நாகப்பட்டினத்துல இல்ல. அவர் வந்து சென்னையினுடைய டிவி ஸ்டுடியோல இந்த தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து இன்னைக்கு நம்ம அக்கா வச்ச சாம்பார்ல உப்பு அதிகமா காரம் அதிகம்னா ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இல்ல உப்பு அதிகம் அப்படிம்பார். இல்ல நம்ம சகோதரி வீட்டுல தயிர் புளிச்சு போச்சா புளிக்கலையா முதல் ஆளூர் ஷானவாஸ் இல்ல இல்ல தயிர் புளிச்சு போச்சு. இதுக்காக ஒரு எம்எல்ஏ பெயர் நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ, டிவியில வரும்போது கீழே ஆளூர் ஷானவாஸ் நாகப்பட்டினத்தினுடைய எம்எல்ஏ என்று போட்டுக் கொள்வதற்காக ஒரு பொறுப்பு. ஆனா பாதி நேரம் தொலைக்காட்சி விவாதத்தில் அமர்ந்து கொண்டு பொய்யை பேசுவதை மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர் எம்எல்ஏ நாளே பிரயோஜனம் இல்லை, எம்பி நாளே பிரயோஜனம் இல்லை. அதனால் நாகப்பட்டின மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். வளர்ச்சி, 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 இந்த மூன்று மட்டும்தாங்க நம்முடைய தாரக மந்திரம். 2024 2029 வரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மூன்று வார்த்தை மட்டும்தான் பேச போகின்றார். வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. திட்டங்களை கொண்டு வருவது, தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவது.
கடல் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவது, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாகப்பட்டினத்திலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது, இதை மட்டுமே நம்முடைய வேலையாக 5 ஆண்டுகள் செய்யணுங்க. அப்பதான் நீங்க 1.3% உற்பத்தி திறன் தமிழகத்துல கடைசியிலிருந்து 7வதா இருக்கிறேன். அதை மாற்றி அடுத்த 10 ஆண்டுகள் இலக்கு வைத்து முதல்ல இருந்து 5க்குள்ள வரணும்னாங்க. 10 ஆண்டுகள் நமக்கு ஒரு நல்ல எம்பி வேணும். 10 ஆண்டு அத்தனை தொலைநோக்கு பார்வையோடு வேலை செய்ய வேண்டும். தலைகீழாக மாற்றி சரித்திரத்தை புரட்டி போட்டு விஜயாலய சோழன் காலத்தில் இருந்த பெயரும் ராஜராஜ சோழன் 3 ராஜேந்திர சோழன் காலத்தில் இருந்த பெயரும் திரும்ப நம்முடைய நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால மட்டும்தாங்க முடியும். அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகள், இன்னைக்கு நீங்க நாகப்பட்டினத்தை ஒரு முறை சுத்தி பாருங்க, திரும்பி பாருங்க.